பாஜக என்னை மதிக்கல, அதிருப்தியில் அண்ணாமலை. திமுக தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை. தமிழக அரசியலில் திடீர் பரபரப்பு. அதாவது, வேலையை விட்டுவிட்டு வந்து பாஜகவில் பயணம் செய்கிறேன். புடிச்சிருந்தா இருக்க போறேன், இல்லைனா கிளம்ப போறேன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அமித்ஷாவும் மோடியும் தூய அரசியலை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் வேலையை விட்டுவிட்டு வந்து பாஜகவில் பயணம் செய்கிறேன். பிடித்திருந்தால் இருக்க போறேன், இல்லையெனில் கிளம்ப போறேன். அதிமுகவில் இன்னும் சில தலைவர்கள் என்னை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அமித்ஷா வாக்குக்காக கட்டுப்பட்டு இருக்கிறேன். பசும்பொன்னில் OPS, TTV Dinakaran, Sengottaiyan ஒருங்கிணைந்ததற்கு நான் காரணம் இல்லை. யூகத்திற்கு இடம் கொடுக்க கூடாது என்பதற்காக சொல்கிறேன். சில நேரங்களில் தலைவர்களின் பேச்சை கேட்டு சபை நாகரிகத்திற்காக எனது மனசாட்சிக்கு எதிராக கூட பேச வேண்டிய சூழல் வருகிறது. மனசு ஒன்று சொல்லுது, வாய் ஒன்று சொல்லுது. நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனத்தில் நடந்த முறைகேடுகள் குறித்து உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். பதவிலாம் வெங்காயம் மாதிரி, உரிச்சா ஒண்ணுமே இருக்காது. மகாத்மா காந்தி என்ன பதவியில் இருந்தார்? நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்த ரூபாய் 888 கோடி ஊழலுக்கு பல்வேறு ஆதாரங்களை இடி கொடுத்துள்ளது. முதல்வர் அவர்கள் உடனடியாக டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்ல வேண்டும். அப்போதுதான் இடி களத்திற்கு வர முடியும். ஆனால் முதல்வர் இதை செய்யாமல் திசை திருப்புகிறார். அமைச்சர் KN Nehru துறையில் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அமலாக்கத்துறை கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செய்ய வலியுறுத்துகிறது. வேறொரு வழக்கில் KN Nehru சகோதரர் வீட்டில் ஆய்வு செய்யும் போது நகராட்சி நிர்வாகத்துறை முறைகேடு தொடர்பான ஆவணங்கள் கிடைத்தன என்றார் அண்ணாமலை. மேலும், தமிழ்நாட்டில் நல்ல அரசியலை கொடுப்பதற்கான கூட்டணி அமையும் என்ற எண்ணத்தில் தொண்டனாக என் பணிகளை செய்கிறேன். யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. பிடித்திருந்தால் இருப்பேன், பிடிக்கவில்லை என்றால் கிளம்பி விவசாயம் பார்க்க போகிறேன். எங்கள் கை காசை செலவு செய்து அரசியலில் இருக்கிறோம். பிடிக்கவில்லை என்றால் அதே வேலையை சமூக இயக்கமாக மாறி பொதுமக்களுக்கு செய்ய போகிறோம். மாற்றத்திற்காக காத்திருக்கிறேன். சற்று பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் பேசுகிறேன். முதல் தலைமை அரசியல்வாதியாக மாற்றத்திற்காக போராடி கொண்டிருக்கிறேன். சில நேரம் மனசாட்சிக்கு எதிராகவும் பேசுகிறேன். மனசாட்சி ஒன்று சொல்கிறது, வாய் ஒன்று சொல்கிறது. அதிமுகவில் நடக்கும் எதற்கும் நான் பொறுப்பல்ல, எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணம் என்று அதிமுக தலைவர்கள் என்னை திட்டுகிறார்கள். அமித்ஷாவுக்கு கொடுத்த வாக்குக்காக காத்திருக்கிறேன். திரும்ப பேசுவதற்கு எவ்வளவு நேரமாகிவிடும் என்று தெரிவித்தார் அண்ணாமலை.
அண்ணாமலையின் இந்த பேச்சு பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் OPS மற்றும் TTV Dinakaran ஆகியோருடன் அண்ணாமலைக்கு நல்ல நட்பு இருந்து வருகிறது. அதேபோல் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த செங்கோட்டையன் திடீரென இவர்களை சந்தித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை தமிழ்நாட்டிற்கு வந்ததே ரஜினிகாந்த் தொடங்கும் கட்சியில் இணைந்து முதல்வர் வேட்பாளராகுவதற்கு தான். ஆனால் ரஜினிகாந்த் கடைசி நேரத்தில் விலகி கொண்டதால் அண்ணாமலை பாஜகவில் இணைந்து தலைவராக செயல்பட்டு வந்தார். தற்போது தலைவர் பதவி இல்லாததால் அடுத்த கட்ட திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக தெரிகிறது. ஏற்கனவே அண்ணாமலை பெயரில் பல்வேறு மாவட்டங்களில் மன்றம் திறக்கப்பட்டு வருகிறது. அதற்கு தமிழக பாஜக தலைமையிடம் இருந்தோ அல்லது டெல்லி தலைமையிடம் இருந்தோ எந்த எதிர்ப்பும் இல்லை. இதனால் அண்ணாமலை விரைவில் புதிய கட்சியை தொடங்குவார் என்ற விவரம் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். அந்த கட்சியில் OPS, Sengottaiyan உள்ளிட்ட பலரும் இணைய வாய்ப்புகள் உள்ளது. இதனை தேர்தலுக்கு முன்பாகவே பாஜக தலைமை செயல்படுத்த அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிகிறது. அதிமுக தலைவர்கள் அண்ணாமலையை பற்றி பேசுவது குறைந்துவிட்ட போதும் திடீரென அதிமுகவின் தலைவர்களை அண்ணாமலை டார்கெட் செய்ததாக கூறுவது பேசு பொருளாகி இருக்கிறது. மேலும் லட்சுமண ரேகையை தாண்டக்கூடாது, எல்லாம் தானாக நடக்கிறது, அப்படி இருக்கும்போது எல்லாவற்றிற்கும் நான் தான் காரணம் என பேசுகிறார்கள். பசும்பொன்னில் ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran, Sengottaiyan ஒன்றிணைந்ததற்கு நான் காரணம் இல்லை, யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்றார். அப்போது செங்கோட்டையனை நீங்கள் சந்தித்ததாக தகவல் வருகிறதே என்று கேட்டனர். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் போகலாம், காரில் போகலாம், ரயிலிலும் கூட போகலாம். விமானத்தில் போகும்போது செங்கோட்டையனும் வருகிறார், நான் பார்க்கிறேன். 2 முறை அவரை சந்தித்து இருக்கிறேன். 2 முறையுமே விமானத்தில் தான் சந்தித்து இருக்கிறேன். வெளியே வரும்போதுதான் பேச வாய்ப்பு கிடைத்தது. பொதுவாகத்தான் பேசினோம். அவருடைய அரசியல் வாழ்க்கை அவருடையது, என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடையது என்றார். முன்னதாக நேற்று சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜை நடைபெற்றது. இதையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நகரமே விழாக்கோலம் பூண்டது. இதில் பங்கேற்க ஏராளமானவர்கள் திரண்டனர். பசும்பொன்னுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். அதேபோல் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வரும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் குரு பூஜை விழாவில் பங்கேற்க மதுரையிலிருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் நேற்று ஒரே காரில் பசும்பொன் வந்தார்.
பசும்பொன் சென்றதும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடன் சேர்ந்து மூவரும் ஒன்றாக பங்கேற்று தேவர் சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் தேவர் வாழ்ந்த வீட்டை பார்வையிட்டனர். ஓ பன்னீர்செல்வத்துடன் செங்கோட்டையன் ஒரே காரில் வந்தது நேற்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. முன்னதாக ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகியோர் அங்கு சசிகலாவை சந்தித்தனர். சிறிது நேரம் அவர்கள் மூவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். இவர்களின் சந்திப்பு நேற்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த சந்திப்புக்கு நான் காரணம் என சிலர் பேசுவதாகவும் அது தானாக நடந்தது என்றும் அண்ணாமலை பேசியுள்ளார். மேலும் அண்ணாமலை பாஜகவில் இருந்து வெளியேறினால் என்ன செய்வார் என்ற கேள்விக்கு அவர் பாஜகவில் நீடிப்பாரா அல்லது வெளியேறுவாரா என்பது அவரது விருப்பத்தை பொறுத்தது என தெரிகிறது. அவர் பாஜகவில் நீடிப்பது பிடிக்கவில்லை என்றால் வெளியேறுவார் என்றும் கூறியுள்ளார். மேலும் அமித்ஷாவின் வாக்குறுதியை காப்பாற்ற பொறுமையாக இருப்பதாக கூறியுள்ளார். அதிமுக தலைவர்கள் சிலர் தன்னை விமர்சிப்பதாகவும் அதனால் பொறுமையாக இருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அமித்ஷாவுக்காக பொறுமையாக இருப்பதாகவும் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார். மேலும் அமித்ஷா அண்ணாமலையை அரசியலுக்கு அழைத்து வந்து மாநில தலைவராக நியமித்தார். அமித்ஷா அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் அவருடன் ஆலோசனை நடத்தியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்ணாமலை, அமித்ஷா ஆகிய இருவரும் இணைந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டனர். அண்ணாமலை பாஜகவில் நீடிப்பாரா அல்லது புதிய கட்சி தொடங்குவாரா என்ற கேள்வி தற்போது அடிக்கடி எழுந்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.